வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
இந்த ஊர்ல என்னதான் பிரச்சனை?
ஊர் மக்கள்லாம் கணவனை இழந்த ஒரு பெண்ணை எப்படி வீட்டில் வச்சிருக்கலான்னு ரொம்ப கேவலமாக பேச ஆரம்பிச்சாய். புகுந்த வீட்டில் கூட இவ்வளோ கொடுமை அனுபவிக்கல. ஆனால் அவள் பிறந்த வீட்டில் கொடுமைப்படுத்தி கொன்னுட்டாங்க.
உங்ககிட்டே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
இன்னமும் ஊரில் போய் கேட்டால் பஞ்சாய வகைராவில் இருக்கவங்க யார்கிட்டையும் நிலம் இருக்காது.
இது
நிவேதா, நிவேதா, அங்க வரும்போது நடந்து வந்திருக்காங்க.
ம்.
அப்போ அந்த கால் தடத்தோட அச்சு ரொம்ப ஆழமா இருந்துச்சு. ஏதோ ஒரு வெயிட்டான பொருளை தூக்கிட்டு நடந்து வந்திருக்காங்க.
ஆனா இவங்க என்ன பண்ணிவிட்டாங்க தெரியுமா? செத்தவங்க எல்லாரையும் பஞ்சாயத்து சாபத்து கூட லிங்க் பண்ணிக்கிட்டு கல்யாணம் ஆகுறதுனால தான் பூரா பயிலும் செத்துருக்காங்கன்னு சொல்லி ஊர் முழுக்க பீதியை கிளப்பிட்டு தெரிஞ்சிருக்காங்க இவங்க.